அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில சக்தி பாலு பிரசாந்த் அவங்க பேச இருக்கிறாங்க. பாலு பிரசாந்த் தம்பி, நீங்க பேசலாம். 1008 வழிபாட்டு மந்திரங்கள் அதை படிக்கிறதோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்றாங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம்.
மியூட்ல மட்டும் எல்லாரும் மியூட்ல.
மந்திரம்தான் உன்னுடைய சொத்து மகனே, அதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள்வாக்கு.
மாதா
இந்த மந்திரத்தை வந்து நீங்க எல்லாரும் வந்து காலையில 3 மணிக்கு எழுந்துச்சு படிக்கிறத நான் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நான் இப்போ வந்து உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, உங்களோட அனுபவங்கள்லாம் நான் கேட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசினதும் நான் நிறைய முறை கேட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஆன்மீக ரீதியாகவும் நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அதே சமயத்துல வந்து அறிவியல் ரீதியாகவும் வந்து என்ன பிரயோஜனம் அந்த மந்திரம் படிக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புரிதலை வந்து நம்ம இங்கே ஏற்படுத்தி கொள்ளலாம். என் ஸ்க்ரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மந்திரங்களோட முக்கியத்துவத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா வந்து இப்போ எல்லாருமே வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எது நிறைய சந்தோஷம் கொடுக்குதோ அதை கேட்பாங்க. முக்கியமாக வந்து பாட்டு கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலையில ஏஞ்ச உடனே வந்து சில பேர் வந்து சுப்ரபாதம் பேசுவாங்க, போட்டு கேட்பாங்க. சில பேர் வந்து 1008 108 கவசம் அது மாதிரி நிறைய கேட்கறது உண்டு. அதே போல் தேவி மகாத்மியம் சொல்லிட்டு ஒரு புத்தகம், அது ஒரு பிரசித்தி பெற்ற தேவியினுடைய வரலாற்றை குறிக்கக்கூடிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல வந்து என்ன குறிப்பு இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல, அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வந்து 3 காலகண்டங்கள் இருக்கிறது. இந்த 3 காலகண்டங்கள்ல வந்து முக்கியமான காலகட்டம் வந்து 3ல இருந்து 5:30. இது வந்து ரொம்ப குறிப்பிட்டு வந்து இதுல வந்து தன்னை உணர்தல், தன்னை மீறி உணர்தல் அப்படின்னு சொல்லிட்டு 2 விதமான உணர்தல்களையும் நம்ம பெற முடியும். அந்த 3ல இருந்து 5 வரைக்கும் அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆதிபராசக்தி ஏஞ்சிக்கிறாங்களாம் அவங்க எல்லாரும். இந்த நீங்க இந்த படத்துல பாக்குற மாதிரி அவங்க எல்லாம் ஆடை அணிகலன்கள் எல்லாமே அணிந்து கொண்டு நம்ம படிக்கிற மந்திரத்தை கேட்டுட்டு எல்லாம் வந்து கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்துல சொல்றாங்க. இது ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்த நூலுக்கு ஒரு காலகட்டம் இல்லை. ஒரு மனித குலம் பிறப்பதற்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு நூல் இது, தேவி மகாத்மியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை கோயிலில் வந்து 3 மணிக்கு வந்து திறக்கிறாங்கன்றது கேள்வி. 3 மணிக்கு திறக்கும் பொழுது அந்த மாதிரி மந்திரம் படித்து தேவியை எழுப்புறாங்கன்றதும் கேள்விக்குறி. இப்போ நீங்கள் சித்தர் பீடத்துக்கு வாங்க. சித்தர் பீடத்துக்கு காலையில் 2 மணிக்கு அபிஷேகம் நடக்குது. மந்திரம் படிக்கிறவங்களுக்கு திருஷ்டி கழிச்சுட்டு தான் வந்து உள்ளே வந்து அபிஷேகம் பண்ணவே போவாங்க. இப்போ இதுவும் தேவி மகாத்மியத்தில் சொன்னதும் வந்து ஒன்று தான். இப்போ வந்து அன்னைக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது மந்திரம் படிக்க வேண்டும். மந்திரம் படித்து கொண்டு தான் அவங்க வந்து கிளம்புறாங்க. அதை அவ்வளோ ரசித்து கேட்பாங்க அப்படின்றது நமக்கு புரிய வருது. அதனால் அம்மாவினுடைய அருள்வாக்கு ஒன்று இருக்கிறது, நீங்கள் படிக்கும் மந்திரத்தை நான் முழுமையாக விழுங்குகிறேன், அதுதான் எனக்கு உணவு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு அருள்வாக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் மந்திரம் படிக்கும் பொழுது அன்னை ஆதிபராசக்தி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஆடை அணிகலன்கள் எல்லாமே அணிந்து கொண்டு இந்த மாதிரி கிளம்புவாங்க. இடது பக்கம் அலைமகள், வலது பக்கம் கலைமகள். அப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த நம்ம திருப்பள்ளி எழுச்சியில் வரும்போது சங்குநாதம், தாளம், தம்பூரா அதெல்லாம் வாசிக்கிறதுக்கு தசமகா வித்யாக்கள். இந்த மாதிரி வந்து அன்னை ஆதிபராசக்தி நம்ம படிக்கிற மந்திரத்தில் வந்து கேட்டுட்டு கிளம்புவாங்களாம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு முறை மந்திரம் படிக்கும் பொழுது இது உங்களுக்கு ஞாபகம் வரணும். நீங்கள் படிக்கிற மந்திரம், முக்கியமாக காலையில் படிக்கிற மந்திரம் வந்து அந்த நாளை வந்து எல்லா பக்தர்களையும் வந்து சந்திக்கிறதுக்காக நீங்கள் படிக்கிற மந்திரத்தை கேட்டுட்டு அன்னை ஆதிபராசக்தி வந்து இதை மாதிரி தயாராகிறாங்க ஒவ்வொரு நாளைக்கும். சரி, இது ஆன்மீக ரீதியாக வந்து 3லிருந்து 5:30 மணிக்குள்ளே நம்ம படிக்கிற மந்திரத்தினுடைய மகத்துவம். இது சித்தர் பீடத்தில் மனித குலம் மறந்த மரபுகளை அன்னை ஆதிபராசக்தி அவர்கள் அருள் பங்காரடிகளார் அவர் வடிவில் வந்து நம்ம எடுத்து சொல்லி, இது நம்ம சித்தர் பீடத்தில் 2 மணிக்கு காலையில் திறந்துன்னு இருக்காங்க. இன்றைக்கும் நடக்குது. கண்டிப்பாக வந்து சித்தர் பீட அபிஷேகத்தில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு இதெல்லாம் நீங்கள் கவனிங்க. சரி, இரண்டாவது வந்து நிறைய பேர் வந்து சொன்னீங்க வந்து அம்மா காட்சிகள் கொடுத்தார்கள். அதே போல் வந்து எனக்கு வந்து அது கனவா நனவான்னு தெரியல, ஒரு இடைப்பட்ட இடைவேளை அதில் வந்து ஒரு காட்சி கிடைத்தது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதற்கான வந்து அறிவியல் விளக்கத்தை நான் கொடுக்குறேன்.
நம்ம உடலில் உள்ள சக்கரங்கள் 7. அது உடலோட முடிந்து போகுது. இதுதான் அந்த 7 சக்கரங்கள். 1 2 3 4 5 6 7, 7 சக்கரங்கள், உடலில் உள்ள 7 சக்கரங்கள். உடலுக்கு அந்த 7 சக்கரங்களுக்கு சக்தி ஊட்டுவதாக சொல்லப்படுகின்ற இது வந்து பாதாள சக்கரங்கள்னு பேர் இதுக்கு. நம்ம காலுக்கு கீழே இருக்க சக்கரங்கள். இப்போ இந்த ஆரோ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாள சக்கரத்திலிருந்தும் போகும். அதே போல் வந்து இது இந்த 7 சக்கரங்களும் வந்து பரமானந்த சக்கரங்கள். இந்த பரமானந்த சக்கரங்களும் நமக்கு சக்தி ஊட்டும். இப்படிதான் வந்து உயிர் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு யோக சித்தாந்தம் சொல்லுது. சரி, இதை வந்து இதுல வந்து நிறைய நீங்க 1008 நிறைய படிச்சிருப்பீங்க. அதுல போற்றி மலர்கள்ல நினைவு நிலை, கனவு நிலை, சுழுத்தி நிலை, துரிய நிலை, அந்நிலை நான்கும் கடந்தாய் போற்றிவோம். இது ஒரு 5 மந்திரங்கள் வரும். இதுல பாத்தீங்கன்னா இது வந்து அம்மா நமக்கு கொடுத்திருக்க மந்திரங்கள். இதுல சைவ சித்தாந்தத்திலையும் இதுல வந்து குறிப்புகள் இருக்கிறது. நிறைய நூல்கள்ல யோக சித்தாந்தத்திலையும் இருக்கு. இது வந்து இப்ப நான் காமிக்கிறது வந்து பைபிள், கிறிஸ்தவர்களின் மூல நூலான பைபிள் சொல்லும் எப்படி ஆராவுடைய ஸ்ட்ரக்சர் இப்படிதான் இருக்கும், ஆராவினுடைய வடிவமைப்பு. ஆரா அப்படின்னா நம்மளுடைய உடம்பில் உள்ள சுத்தி அமைப்புள்ள ஒரு ஆற்றல் வளையம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உயிர் உருவாவதற்காக தேவைப்படுகின்ற ஆற்றல் பிரபஞ்சத்திடமிருந்து நமக்கு கிடைக்கிறது. அது எப்படி கிடைக்கிறது அப்படின்றது தான் வந்து இந்த பிக்சர் வந்து நம்மளுக்கு சொல்லுது. இதுல வந்து நம்ம என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் வந்து நினைவு நிலை. நினைவு நிலை அது வந்து நம்ம கான்சியஸா இருக்கிறது நினைவு நிலை. நீங்க மந்திரம் படிக்கிறீங்க. அடுத்து கனவு நிலை. கனவு நிலை அப்படின்றது எப்ப நம்ம வந்து கனவுன்றது நம்மளுக்கு 2 விதமா வரும். ஒண்ணு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அது கனவுல வரும். என்ன எதிர்பார்க்கலையோ அதுவும் கனவுல வரும். ஏன்னா அதை பத்தி தான் நம்ம நிறைய யோசிப்போம். அதனால கனவுல அதான் வரும். அதற்கு மூன்றாவது நிலை சுழுத்தி நிலை. இங்க இருக்கோம் நம்ம தலைக்கு மேல மூன்றாவது நிலை சுழுத்தி நிலை. இந்த சுழுத்தி நிலை வந்து உறக்கம். நீங்க சொல்றீங்கல்ல, உறக்கத்திற்கும் கனவிற்கும் இடைப்பட்ட நிலை சுழுத்தி நிலை. இதுக்கு பேர் உறக்கம் அப்படின்னு பேரு. நீங்க உறங்கினீங்கன்னா உங்களுக்கு கனவும் வரும். கனவிலிருந்து நீங்க கலைஞ்சு எழுஞ்சுக்கும் பொழுது ஒரு கனவுக்கும் நினைவுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலையை நீங்கள் அடைவீர்கள். இது வந்து சுழுத்தி நிலை. அதற்கு மேலே ஒரு படி மேலாக துரிய நிலை. இந்த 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 துரிய நிலை அப்படின்றது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். ஏன்னா அந்த துரிய நிலையை வந்து சராசரி மனிதனால அடைய முடியாது. ஆனா நீங்க வந்து அந்த 3ல இருந்து 5:30 மணி வரைக்கும் நீங்க படிக்கிற பொழுது நீங்கள் உருவாக்குகின்ற ஒளி அறிவரசை இந்த நிலையை உங்களுக்கு வந்து அடைய செய்யும் ஒரு வழியை அது காட்டுகிறது. அதுதான் வந்து நாங்க வந்து ரிசர்ச் பண்ணி அறிவியல் ரீதியாக ப்ரூவ் பண்ணியிருக்கோம். சக்தி ஒளியில வந்திருக்கு, எல்லாரும் கண்டிப்பா படிங்க. ஆடி மாதம் சக்தி ஒளியில வந்திருக்கு. இந்த துரிய நிலை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இறைவனுக்கு மிகவும் அருகில் உள்ள நிலை. இப்போ வந்து துரியாதீதம் அப்படின்னு சொல்லும்போது அது சமாதி நிலை, அது இறைவனாகவே மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த நிலைக்கு சராசரி மனிதனாக போக முடியாது. ஆனால் நீங்கள் படிக்கும் மந்திரம் முக்கியமாக 3லிருந்து 5:30 மணி வரைக்கும் படிக்கும் மந்திரம் இந்த துரிய நிலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதற்கு பேர் வந்து பேர் உறக்கம்னு பேரு. ஆனா பேர் உறக்கத்திற்கு வந்து நீங்க செல்லும் பொழுது நீங்க கடவுளுக்கு மிகவும் அருகில் இருக்கிறீர்கள். பிரபஞ்சம் நீங்கள் சொல்லும் மந்திரங்களையும் நீங்கள் வைக்கும் வேண்டுதல்களையும் கேட்கிறது. அதுதான் அந்த துரிய நிலைக்கான அர்த்தம். இதை வந்து சித்தர்களும் ஞானிகளும் எப்படி அடைவாங்களாம், கண்ணை மூடி கடும் தவம் இருப்பார்கள். ஆனா அம்மா கொடுத்துருக்க மந்திரத்துல நீங்க கண்ணை திறந்துட்டு நீங்க புத்தகத்தை திருப்பி மந்திரம் படிச்சுட்டு இருக்க போதும் வந்து இந்த துரிய நிலையை வந்து நீங்கள் எளிதாக அடையும் மார்க்கத்தை அதில் திரு பங்காரு அடிகளார் அவர்கள் வந்து நமக்கு இந்த மந்திரம் மூலமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க ஒவ்வொரு முறை வந்து நீங்க துரிய நிலையை வந்து அடையும் பொழுது நீங்கள் பிரபஞ்சத்திற்கு மிகவும் அருகில் இருக்கிறீர்கள். அதனால்தான் உங்க வந்து சில உணர்வுபூர்வமான காட்சிகளும் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதும் சாத்தியமாகிறது. இதுதான் வந்து அறிவியல் ரீதியான கண்ணோட்டம். இது வந்து இன்னும் வந்து இதுல இது வந்து எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துரிய நிலைக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் 7. அந்த 7 சக்கரங்களுக்கு நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் அவதான் 7 தான். மீதி இருக்க 7 சக்கரங்கள் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய பிரமானந்த சக்கரங்களும் கீழே இருக்கக்கூடிய பாதாள சக்கரங்களும் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. அந்த சக்கரங்களை வந்து அடைவதற்கு எப்படி அந்த ஒளி வரிசைகள் எப்படி நமக்கு உதவி செய்யுது அப்படின்னா இப்படிதான் உதவி செய்யுது. இப்போ நீங்க ஒவ்வொரு சக்கராக்கும் நான் வந்து சில நம்பர்ஸ் எழுதியிருக்கேன். 963, 5, 852, 741. இதெல்லாம் வந்து ஒலி அலைவரிசைகளை வந்து நம்ம மெஷர் பண்ணும்போது, அளவிடும் பொழுது ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அந்த அலைவரிசை வந்து ஊசலாடக்கூடிய தன்மையை வந்து இந்த நம்பர்ஸ் வந்து இந்த எண்கள் வந்து நமக்கு குறிப்பிடும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் மந்திரங்கள் படிக்கும் பொழுது 1008 மந்திரங்கள் நான் மந்திர விளக்கங்களில் சொல்லுவேன். அதில் வந்து குறிப்பிட்டு இந்த அலைவரிசையில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் சில மந்திரங்கள் இருக்கிறது. அந்த மந்திரங்களில் வந்து நம்ம படிக்கும் பொழுது இங்கே குறிப்பிடக்கூடிய ஒவ்வொரு சக்கரத்திற்கும் குறிப்பிடக்கூடிய ஒளிவரிசையை நம்ம உருவாக்குகிறோம். அப்படி உருவாக்கும் பொழுது ஒவ்வொரு சக்கராவும் இப்போ மூலாதாரத்திலிருந்து சஹஸ்ராரம் வரைக்கும் இருக்கக்கூடிய சக்கரங்கள் வந்து எல்லாம் திறந்து அந்த பேரண்ட ஒளியில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து நமக்கு தர உதவுது. இதுதான் வந்து நீங்க காலையில மந்திரம் படிக்கும் பொழுது நீங்கள் உருவாக்குகின்ற ஒளிவரிசை உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. இதுதான் வந்து காலையில் வந்து நீங்க காலையில ஏஞ்சி 3லிருந்து 5:30 மணி வரைக்கும் நீங்க படிக்கின்ற மந்திரங்கள் தரக்கூடிய ஆற்றல். அதனால நீங்க பெறுகின்ற பலன்கள். இதை நம்ம உணர்ந்து தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு வாங்க. இன்னும் நிறைய பலன்களும் நிறைய அற்புதங்களும் உங்களுக்கு நடக்கும். அதற்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்லும் அனுபவங்களே சாட்சி. ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. பாலு பிரசாந்த் தம்பி ரொம்ப ரொம்ப சிறப்பா அறிவியல் ரீதியான கண்ணோட்டத்தை இந்த 1008 நாள் வழிபாட்டுக்கு கொடுத்தீங்க. இத்தனை நாள் இதை இவ்வளவு விஷயங்கள் தெரியாது, இந்த 4 நிலை இருக்கு இல்லையா, ஆனா நிறைய யோசிச்சிருப்போம். இந்த துரிய நிலை எப்படியெல்லாம் அம்மாக்கு இறைவனுக்கு நெருக்கமா நம்மளை கொண்டு செல்லக்கூடிய அந்த நிலைக்கு இந்த மந்திரங்களை அழைச்சிட்டு போகுதுன்றதை வந்து நம்ம இப்ப சமீபத்துல செஞ்ச இந்த ஆராய்ச்சி வந்து மிக சிறப்பா விளக்குச்சு, ஆதாரபூர்வமா கொடுத்தது. அது அனுபவபூர்வமா அத்தனை சக்திகளும் 1008 வழிபாடை தொடர்ந்து வழிபடக்கூடிய, அதுவும் விடியற்காலம் நேரத்துல இந்த 3 to 5:30 நேரத்துல வழிபடக்கூடிய அத்தனை சக்திகளும் இதை உணர்வார்கள். உணர்ந்த அந்த அனுபவங்கள் தான் 10 பாகங்கள்ல வந்திருக்கு. இன்னமும் எண்ணிலடங்கா பாகங்களுக்கு இந்த 1008 வழிபாட்டு மந்திரங்களோட அனுபவங்கள், அதிசயங்கள் அம்மா அருளால தொடரும்னு நம்புறோம். ரொம்ப அழகான விளக்கங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஓம் சக்தி. அடுத்துதான் சத்யநாராயணன் சக்தி குவைத்துல இருந்து ஜாயின் பண்ணிருக்காங்க.